வணக்கம் மக்களே, welcome to UN Techworld channel. இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய ரொம்பவும் முக்கியமான இன்ஃபர்மேஷன், சுய உதவி குழுக்களுக்கான சிறு கடன் திட்டத்தை பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாடு சிறுபான்மையினர் பொருளாதார மேம்பாட்டுக் கழகம் என்று சொல்லக்கூடிய TAMCO வெளியிட்டிருக்கிறாங்க. இதுக்கு என்னென்ன ஆவணங்கள் தேவை, எவ்வளவு கடன் கிடைக்கும் அப்படிங்கிற முழு விவரத்தை தான் இங்கே பார்க்குறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமுத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமுத்த மறந்துடாதீங்க. TAMCO பார்த்தீங்க அப்படின்னா சுய உதவி குழுக்களுக்கு உண்டான சிறு கடன் திட்டத்தை தொடங்கிக்கிறாங்க. இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா சிறுபான்மையின பெண்கள், ஆண்கள் சுய உதவி குழுக்களை அமைத்து தனித்தனியேவோ அல்லது சேர்ந்தோ சிறு வியாபாரம், சிறு தொழில் செய்து தங்களது குடும்ப வருமானத்தை பெருக்கிக் கொள்ளும் வகையில் அவர்களுக்கு காய்கனி கடை, மீன் வியாபாரம், பூ வியாபாரம், பலகார கடை, தையல் கடை, கைத்தொழில்கள், சிறு வணிகம் போன்றவற்றை நடத்த கடன் பெற முடியும். அது இல்லாமல் பயனாளி சிறுபான்மை சுய உதவிக்குழுவில் அங்கத்தினராக இருத்தல் வேண்டும், மெம்பராக இருக்கணும். குழுவில் குறைந்தது ஆறு மாதம் சேமித்தல் மற்றும் கடன் அளித்தல் பணியில் தொடர்ந்து நன்றாக செயல்பட்டு இருக்க வேண்டும். அறுபது சதவீத சிறுபான்மையினராக இருத்தல் அவசியம். எஞ்சியுள்ள நாற்பது சதவீதம் பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர், சீர்பரம்பினர், ஆதி திராவிடர், பழங்குடியினர், இதர வகுப்பினர் இடம்பெறலாம். குழுவில் அதிகபட்சமாக இருபது அங்கத்தினர்களும் குறைந்தபட்சமாக பத்து அங்கத்தினர்களும் இருத்தல் வேண்டும். சிறுபான்மையினர் குழுக்களில் பெண்கள் குழுக்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும். தேவையான ஆவணங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாதி சான்றிதழ், பள்ளி மாற்றுச் சான்றிதழ், சிறுபான்மையினர் மதம் குறித்த வழிபாட்டு ஸ்தலத்தால் அளிக்கப்பட்ட சான்று, இவற்றில் ஏதேனும் ஒன்றின் ஜெராக்ஸ் காப்பி, வருமான சான்றிதழோட ஜெராக்ஸ் காப்பி, இருப்பிடச் சான்றிதழோட ஜெராக்ஸ் காப்பி, ஆதார் எண்ணோட ஜெராக்ஸ் காப்பி, இதர குழு உறுப்பினர்களின் இணைப்புகள், இவை அனைத்துமே உங்களுக்கு தேவையான ஆவணங்கள். எங்கு சென்று விண்ணப்பிக்க வேண்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்தந்த மாவட்ட பிற்படுத்தப்பட்ட சிறுபான்மையினர் நல அலுவலகம், மாவட்ட ஆட்சியரகம், மண்டல கூட்டுறவு சங்கங்களின் இணைப்பதிவாளர், மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கி அல்லது அதன் கிளைகள், நகர கூட்டுறவு வங்கி, தொடக்க வேளாண்மை கூட்டுறவு வங்கி மூலம் நீங்கள் விண்ணப்பிச்சுக்கலாம். இதுல இரண்டு வகையான திட்டம் இருக்கு. முதல் திட்டம் பார்த்தீங்க அப்படின்னா உறுப்பினர் ஒருவருக்கு அதிகபட்சமாக ஒரு லட்சம். இரண்டாவது திட்டம் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்றரை லட்சத்துக்கு உண்டான திட்டம். இதுல வட்டி விகிதம் பார்த்தீங்க அப்படின்னா திட்டம் ஒண்ணுக்கு ஏழு சதவீதம் தராங்க. ஆனா திட்டம் இரண்டுல இரண்டு விதமான வட்டிகள் இருக்கு. ஆண் பயனாளிக்கு பத்து சதவீதம் ஆண்டுக்கும், பெண் பயனாளிக்கு எட்டு சதவீதம் ஆண்டுக்கும் தர்றாங்க. தவணை தொகையை வட்டியுடன் திருப்பச் செலுத்த வேண்டிய காலம் அதிகபட்சம் மூன்று ஆண்டுகள் இரண்டு திட்டத்துக்குமே.
குடும்ப வருமானம் பார்த்தீங்க அப்படின்னா நகர்ப்புறம் மற்றும் கிராமப்புறம் திட்டம் ஒன்றுக்கு பார்த்தீங்கன்னா மூன்று லட்சம் ரூபாய்க்கு மிகாமல் இருக்க வேண்டும். அதே திட்டம் இரண்டுக்கு பார்த்தீங்க அப்படின்னா எட்டு லட்சம் ரூபாய்க்கு மிகாமல் இருக்க வேண்டும். ஸோ இவ்வளவுதான் நண்பா இந்த வீடியோவில் பார்த்த ரொம்பவும் முக்கியமான இன்ஃபர்மேஷன். சுய உதவி குழுக்களுக்கு உண்டான சிறு கடன் திட்டத்தை பற்றி பார்த்தோம். வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் மெசேஜ் பண்ணுங்கள். சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க.